ஓம் ஸ்ரீதாரா நேயர்களுக்கு வணக்கம். ஆர்த்தோசெரஸ். இந்த ஆர்த்தோசெரஸ்னா என்ன, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆர்த்தோசெரஸ்ங்கிறது வந்து இன்னொரு பேர் இருக்கு, நம்மளுக்கு பிடித்தமான பேரு, எல்லாரும் அவரை இவர் நமக்கு வரமாட்டாரா அப்படின்னு நினைக்கிற ஒரு பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா குபேரன், குபேரா ஸ்டோன்னு இதை சொல்லுவாங்க. இந்த ஆர்த்தோசெரஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபாசில்னு சொல்றாங்கல்ல, ஃபாசில்னா பழைய ஒரு பத்தாயிரம் வருஷம், ஒரு மில்லியன் வருஷம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அப்படி அவ்வளோ வருஷமா ஒரு நத்தையோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசியோ அப்படியே ஸ்டோனுக்குள்ள போய் ஃப்ரீஸ் ஆகி அதை பல வரு பல ஆயிரம் ஆண்டுகள் அப்படியே இருக்கிறதுன்னு ஃபாசில்னு சொல்றோம். அந்த மாதிரியான ஃபாசில் வெரைட்டியை சேர்ந்தது இது. இந்த குபேர ஸ்டோன் வந்து கையில வச்சுக்கிட்டாலே போதும், அவ்வளோ ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுல இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, இதுலயே சின்ன சைஸ் ஒன்று வரும். இதுலயே என்ன பண்றாங்கன்னா பெண்டன்ட்டாக போட்டுக்கிறாங்க, இல்லை ஒரு நெக்லஸ் மாதிரி அழகாக கோத்து கோத்து இந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லேயே அழகாக கோத்து கோத்து இதில் வந்து ஒரு பெண்டன்ட் போட்டுக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டுக்க முடியாது, ஏற்கனவே நம்ம பெருசு பெருசாக போட்டுன்னு இருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் விரலை மடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை இது வந்து உங்களுடைய பேக்லேயோ எங்கேயோ போட்டு வச்சுக்கலாம். மெடிடேஷன் பண்ணும்போது ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே போகும்போதுன்னா இதில் அவ்வளோ மெமரி இருக்குது. ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக அது இருக்கு இல்லையா? அப்போது தண்ணிக்கு கூட ஒரு மெமரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்லுக்கு மண்ணுக்கு எல்லாமே ஒரு மெமரி இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு மெமரி இருக்கக்கூடிய ஸ்டோன். இப்போ மெடிடேஷன் பண்ணும்போது இது கையில் வச்சுக்கலாம். ஃபைனான்ஷியல் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பணம் பணம் உற்பத்தி பண்ணுறதுக்கு, சேர்த்து வந்த பணத்தை நல்ல விதமாக சேர்த்து வைக்கிறதுக்கு, சே வந்த பணத்தை ரெட்டி பார்க்கறதுக்கு, பிஸ்னஸ் நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு, கரியர் அட்வான்ஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வேலையோ இல்லை பிஸ்னஸோ இன்னும் முன்னேற முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு இந்த கல் ரொம்ப பெருமளவில் உதவும். அதே மாதிரி மனம் ஏதோ படப்படன்னு இருக்குது, இது சும்மா ஒரு கையில் வச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே இதான ஒன்று அப்படின்னு நினச்சி வச்சு வச்சுக்கலாம். ஹார்மனைஸ் பண்ணும், மைண்ட் கொஞ்சம் காம் பண்ணும். பல்லு போனு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வலியோ ஏதாவது பிரச்சனையோ இருந்தால் கண்டிப்பாக அது பெருமளவில் தீர்க்கறதுக்கு உதவும். இதை வந்து நீங்கள் வந்து எப்பவுமே இவ்வளோ பெருசாக நம்ம மா மாட்டிக்கிட்டு மாடு மாதிரி நம்ம சுத்த முடியாது இல்லையா? பட் இவ இதை வந்து நீங்கள் உங்கள் பேக்கில் போட்டு வச்சுக்கலாம், உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வேலை செய்கிற டேபிள் மேலே வச்சுக்கோங்க. இதனோட ஆரா வந்துட்டே இருக்கும். சொன்ன மாதிரி இது அப்பப்போ நீங்கள் சார்ஜ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து செலனைட் பிளேட்டில், செலனைட் பிளேட் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம்ல, அந்த செலனைட் பிளேட்டில் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். பெருமளவில் இதுக்கு சார்ஜிங் அவசியம் கிடையாது. இது வந்து ஃபாசில் தானே. பட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது. ஸோ இந்த குபேர ஸ்டோன், குபேரனாலே நம்மளுக்கு பணம், சம்பத்து, வெல்த்து, ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு உங்கள் பேரில் ப்ராப்பர்ட்டி வரணும், சொத்து பிரிவினை நடக்க போகுது அப்படிலாம் நீங்கள் நினைக்கும் போது இந்த ஸ்டோனை சும்மா கையில் வச்சுக்கிட்டாலே பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்றபடி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு எது சேரணுமோ அது வந்து சேரும். பேராசைப்படக்கூடாது, எல்லாம் எனக்கு வந்துடணும்னு. நமக்கு எது தேவையோ அது வந்து சேரும். அதுக்கான உதவிகள் பண்ணும் குபேர ஸ்டோன். இது வந்து ஆர்த்தோசெரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபாசில்ஸ்னாலே கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் இல்லையா? அந்த மாதிரி தான் இது கொஞ்சம் ரேர். பட் இப்போது எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிட்டே வருது. இதை வந்து சும்மா நம்ம வீட்டில் ஒரு ஒரு இடத்துல வச்சுட்டாலே போதும். இல்லை இதை ஃப்ரேம் பண்ணி ஒரு அழகான இடத்துல வைங்க. இல்லை பணம் வைக்கிற இடத்துல, குபேரன் வைக்கிற இடத்துல இதை வந்து அந்த அந்த பாவம் அந்த அந்த குபேர ஸ்டோன் ஸ்டாச்சு இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் வச்சா அதுக்கான எனர்ஜிஸ் இது கொடுத்துட்டே இருக்கும். ஸோ பணத்தை ஈர்க்கும் தன்மையை கொண்டது இந்த குபேர ஸ்டோன். அது தாண்டி ஃபிசிக்கலாகவும் உடலாலும் மனதாலும் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்கக்கூடியது, ஹார்மனைஸ்ன்னு சொல்லக்கூடிய அப்படி சமாதானப்படுத்தக்கூடியது நம்மளை. மெடிடேஷனுக்கு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கிறவங்க, ஏன்னா பலாயிரம் ஆண்டுகளாக இப்படி இருக்குன்னா அதுக்கு இதுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்கும். ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ள போகணும், நான் ஆன்மீகத்தில் போகணும், இல்லை கடவுளை நோக்கி போகிறேன், இல்லை எனக்கு ஒரு ப்ரேயரில் ஒரு ஸ்ட்ராங் வரணும் அப்படிலாம் நினைக்கும் போது இந்த ஸ்டோன் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆர்த்தோசெரஸ் குபேர ஸ்டோன்.